இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஒரு ஊர்ல ஒரு கழுதை இருந்துச்சாம். கழுதைன்னா நம்ம ஊர்ல பொதி சுமக்குமே அந்த கழுதை இல்ல, கோவேறு கழுதை. இந்த ஏசப்பா ஏறினாங்கல்ல அந்த கழுதை இருந்துச்சாம். அந்த கழுதையை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் வச்சிருந்திருக்கான். இந்த கழுதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியன்ட், அதாவது அப்படி கீழ்ப்படியும், சுறுசுறுப்பா என்ன பண்ணும், வேலை செய்யும். அவனை என்ன பண்ணும், அங்க எங்க சுமந்து போகும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த ஏரியால வந்து அப்படி ஒரு கழுதை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எடுத்துச்சு. ஸோ இப்போ என்னன்னா இந்த மனுஷனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. திடீர்னு பார்த்தா ஒரு மனுஷன் வராரு. இந்த கழுதையை பற்றி கேள்விப்பட்டு இந்த கழுதை எனக்கு என்ன பண்ணு விலைக்கு தான் கேட்கிறாரு. அதாவது அந்த கழுதையோட மதிப்பு ஒரு 1000 ரூபாய் அப்படின்னா 10,000 ரூபாய் கொடுத்து என்ன பண்றாரு கேட்கிறாரு. இப்போ இந்த கழுதைக்காரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போச்சு. ஏ அப்பா, இந்த கழுதை வந்து நமக்கு பேர் வாங்கி தந்திருக்கிறது மட்டும் இல்லாம இவ்வளவு பணத்தை என்ன பண்ணுது நமக்கு சம்பாதிச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அந்த கழுதைக்காரர் என்ன பண்றாரு, அந்த புது மனுஷனுக்கு வித்துடுறாரு. இந்த புது மனுஷன்கிட்ட இந்த கழுதை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கழுதைக்கு அப்படி ஒரு பேரு. போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க, அப்படி இந்த கழுதைக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அது போல பாத்தீங்கன்னா அந்த கழுதை என்ன பண்றாங்க, அப்படி விசாரிக்கிறாங்க. அந்த கழுதைக்கு என்ன பண்றாங்க, என்னெல்லாமோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த கழுதைக்கு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி தாங்க முடியல. என்ன அந்த மனுஷன்ட்ட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், அந்த மனுஷன் நமக்கு என்ன பண்ண மாட்டான், சரியா சாப்பாடு கூட தர மாட்டான், நம்மளை கவனிக்க கூட மாட்டான். ஆனா இங்க ஊர் உலகம் நம்மளை வந்து அப்படி என்ன பண்ணுது, கொண்டாடுது, அப்படி நம்மளை கவனிக்குதுன்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதாவது அந்த மனுஷனோட வெளியே போகும்போது மட்டும் இல்ல, அந்த கழுதை வீட்டுல இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, வந்து விசாரிப்பாங்க, கழுதை நல்லா இருக்கியான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி நாள் போக போக என்ன ஆயிப்போச்சு, அந்த கழுதைக்கு அப்படியே மதிப்பு உயர்ந்துட்டு இந்த கழுதைக்கு என்ன பண்ணிச்சு, அப்படியே ஒரு தற்பெருமை வந்துட்டு, ஆஹா நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு வந்துட்டு. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுது, இந்த கழுதைக்கு வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆயிப்போச்சு, உடம்பு அப்படியே பெருசாயிடுச்சு, நடக்கிறதுக்கு கஷ்டம் ஆகுது, மூச்சு வாங்குது. இப்ப என்ன பண்றான் அந்த மனுஷன், இந்த கழுதை இனிமே சரிப்படாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த கழுதைய இன்னொருத்தனுக்கு வித்துடுறான். இன்னொருத்தனுக்கு வித்த உடனே அந்த கழுதை என்ன பண்ணுது, அவனை தூக்கிட்டு போகுது. அப்பவும் பாத்தீங்கன்னா யார் என்ன பண்ண மாட்டேன்றாங்க, இந்த கழுதைய மதிக்கவே மாட்டேன்றாங்க. முந்திலாம் பாத்தீங்கன்னா விசாரிப்பாங்க, வேணுங்கிறத கொண்டு வந்து கொடுப்பாங்க, அது வேண்டான்னு சொன்னாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கழுதைக்கு அப்படி தலை சுத்துது, ஷாக் ஆயிட்டு.
என்னடா நம்மள ஒருத்தரும் மதிக்க மாட்டேன்றாங்க, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, போற வர்றவங்க எல்லாம் வாங்க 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 எனக்கு என்ன பண்ணுங்க வணக்கம் போடுங்க, வாங்க வாங்க எனக்கு அதெல்லாம் தாங்கன்னு சொன்னோடனே என்ன பண்ணுது, அந்த நேரத்துல யாருமே கண்டுக்கலன்னொடனே இந்த கழுதைக்கு ரொம்ப என்ன பண்ணுச்சு, மனசு வருத்தமாயி போச்சு. தனிமையில கிடக்குது. அது போல என்ன பண்ணல, நடக்க முடியல, சுமக்க முடியல. புதுசா கழுதைய வாங்குற என்ன பண்றான், அடி பின்னி பிடல் எடுக்கான். இதெல்லாம் என்ன பண்ண முடியல, ஒரு லெவலுக்கு மேல இருக்க முடியல. என்ன பண்ணுது, ஓடிடுது வீட்டை விட்டு. ஓடி போகும்போது இன்னொரு கழுதையை பாக்குது. அந்த கழுதையை பார்த்து, எப்பா இந்த மாதிரி என் கதையை கேளு, நான் ஒருத்தன் இருந்தேன், அவன் என்னை மதிக்கல, இன்னொருத்தன் வித்தான், அவன் என்ன பண்ணான், என்னை வந்து பாத்தீங்கன்னா வந்து சுமக்க வச்சான். ஆனாலும் பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு மரியாதையா இருந்துச்சு. ஆனா இப்போ புதுசா ஒருத்தன் வாங்கினா என்ன பண்ணலாம் போட்டு அவனும் அடிக்க ஆரம்பிச்சுட்டான், நான் ஓடி வந்துட்டேன், எதுக்குப்பா இப்படி நடக்குன்னு சொன்னோடனேதான் அந்த கழுதை சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், கழுத கழுத நீ நினைக்கிற மாதிரி உனக்கு யாரும் மரியாதை கொடுக்கல, உனக்கு மதிப்பு கிடையாது. முதலாவது வச்சிருந்தவன் ஒரு சாதாரண மனுஷன், அவன் என்ன பண்ணான், உன்னை வந்து வேலை வாங்கினா, அவனால முடிஞ்சதை கொடுத்தான், நீயும் உண்மையா இருந்த, நல்லா உழைச்ச. ரெண்டாவது ஒருத்தன் வாங்கினான் பாத்தியா, அவன் வந்து இந்த ஊர் தலைவன். சோ அதனால ஓ மேல ஏறி உட்கார்ந்து போகும்போது அந்த ஊருக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு தான் மரியாதை கொடுத்தாங்க. உனக்கு நீ கேட்டதும் கொடுத்தாங்க, கேட்காமையும் கொடுத்தாங்க, நலம் விசாரிச்சாங்க. அதாவது கழுதைய நலம் விசாரிச்சு அதே நேரத்துல என்ன பண்றான், தங்களுக்கும் காரியத்தை சாதிச்சுக்கலாம் அந்த ஊர் தலைவன்ங்கிறதுல என்ன பண்றாங்க, விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, உனக்கு சாட்டு சாட்டு உடம்பு என்ன பண்ணிச்சு, ஊதி போச்சு, சுமக்கிறக்குரிய அந்த தகுதியை நீ இழந்துட்ட. என்ன பண்றான், உன்னை வித்துட்டான். சோ அதனால கிடைச்ச மரியாதை எல்லாம் உனக்கு கிடைக்கல, நீ எப்பவும் கழுதைதான், நீ வந்து மனுஷங்களை சுமக்கிற கோவேறு கழுதைதான். இதுல இருந்து நீ ஒன்ன புரிஞ்சுக்கணும், உன் மேல யாரு உட்கார்ந்துருக்கா, நீ யாரு கூட இருக்க அப்படிங்கறதான் முக்கியம். அதனால கழுதைக்கு எந்த காலத்திலயும் மதிப்பு வரப்போறது இல்ல, அது யார் கூட இருக்கோ அப்பந்தான் அதுக்கு மாலையும் மரியாதையும் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அந்த கழுதை சொல்லிச்சான். அப்பந்தான் அந்த கழுதைக்கு என்ன பண்ணிச்சான், அறிவே வந்துச்சான். அட பாவமே, நம்ம என்ன பண்ணோம், முதல்ல அந்த மனுஷன் உண்மையா இருந்தோமே, நல்லா ஆரோக்கியமா இருந்தோமே, எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தோமே, அப்படியே இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவு வந்துச்சான். ஆனா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி இப்போது அந்த கோவேறு கழுதை சுமக்கிற அந்த தகுதியை இழந்து விட்டது. ஒரு மூலையில கொண்டு போய் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து யாரும் கவனிக்காம கடைசியில இறந்தே போச்சுதான். இது ஒரு கதையாக இருந்தாலும் இந்த கதையில நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கதையில வர்ற கழுதை யார் அப்படின்னா நம்ம குருமார்கள் தான். ஐயோ கழுதுன்னு நீங்க கோவப்படாதீங்க, கொஞ்சம் கதையை நல்லா கேளுங்க. நம்ம எல்லாருமே கழுதைகள் தான், ஏசப்பாவை சுமக்கிற கழுதைங்க. சோ எனவே நீங்க என்ன பண்றீங்க, ஆரம்பத்துல இந்த குருவானவர் வரும்போது ரொம்ப நேர்மையா இருக்கீங்க, ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கீங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற மனுஷன் என்ன பண்றீங்க, சுமக்கிறீங்க. ஆனா கிறிஸ்துவ சுமக்கிறனால உங்களுக்கு நிந்தை தான் வரும், உங்களுக்கு பாடுதான், சிலுவை தான். அதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியா தான் என்ன பண்ணணும், சுமக்கணும். அப்படியும் சுமக்கிறீங்க. பிரச்சனைகள் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் ஆண்டவரோட இருக்கும் பொழுது அதுல ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. ஆனா அதற்கு பிறகு ஆளை பிடிச்சி கைய காலை பிடிச்சி என்ன பண்றீங்க, ஏதோ ஒரு வகையில இந்த bishop அப்படிங்கிற ஒரு பதவியை வாங்கிடுறீங்க. bishopனு பதவி வந்த உடனே உங்களுக்கு பாத்தீங்கன்னா மாலை என்ன, மரியாதை என்ன, போற இடத்துலலாம் பாத்தீங்கன்னா சிறப்பான கவனிப்பு என்ன, எல்லாமே இருக்குது. அப்போ நீங்க என்ன நினைக்கணும்னா, நம்ம யார சுமக்கிற கழுதை, ஏசப்பாவை சுமக்கிற கழுதை, ஏசப்பா நமக்குள்ள இருந்தாதான் நமக்கு மரியாதை அப்படின்னு நினைக்கணும். ஆனா நீங்க நினைக்கிறீங்க, ஆஹா இந்த மரியாதை நமக்கு தான், நமக்கு தான் பவர் வந்துட்டு அப்படின்னு என்ன பண்றீங்க நினைச்சிட்டு இஷ்டத்துக்கு ஆடுறீங்க. அதாவது சிம்சோனை விட்டு ஆவியானவர் சென்று விட்டார், அகன்று விட்டார், அவன் அதை அறியாது இருந்தான்னு சொல்லியிருக்கு. அது போல பாத்தீங்கன்னா இந்த மாலை மரியாதை, இந்த அதிகாரிகள், எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகள்லாம் வந்து என்ன பண்றது, உங்களை வந்து வாழ்த்தணும்னே உங்களுக்கு என்ன பண்ணுது, எல்லாம் மறந்து போகுது. நம்ம எதற்கு அழைக்கப்பட்டோம், நம்ம யார சுமக்கிற கழுதை அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டு என்ன பண்றோம், நான் வந்து பெரிய ஆளு, நான் bishop, எனக்கு எல்லாம் இருக்குது, நான் யாரையும் மதிக்க மாட்டேன், லே செக்ரட்டரி நான் யாரு, நான் என் இஷ்டப்படிதான் நிற்பேன், எனக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றீங்க, பந்தா பண்றீங்க. சிலவங்க என்ன பண்றாங்க, தாழ்மையா இருக்காங்க, கடைசி வரைக்கும் உண்மையா ஊழியத்தை செஞ்சு என்ன பண்றாங்க, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையா வளர்ந்து அதற்கு பிறகு மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பதவி, இந்த பகட்டான வாழ்க்கையெல்லாம் நமக்கு கிடைச்சுன்னு தப்பா நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, நிறைய தவறு பண்றாங்க. அவங்களுக்கு தலகால் புரியாம ஆடுறாங்க. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லாற்றையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருப்பார். ஒரு சூழல் வரும் பொழுது, ஒரு காலம் வரும் பொழுது கழுதையின் மேல் இருந்த கர்த்தர் இறங்கி விடுவார். அதற்கு பிறகு இந்த கழுதைக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. அதாவது பாத்தீங்கன்னா பதவியில இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்க, சஸ்பெண்ட் ஆயிடுறாங்க. பதவியில இருக்கும்போது என்ன பண்றாங்க, நிறைய பேர் பாத்தீங்கன்னா போலீஸ் கேஸு, இடி, சிபிஐ, ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. அதற்கு பிறகு ரிட்டையர்ட் ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர்களை யாரும் தேட மாட்டாங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தனிமையில தள்ளப்படுறாங்க. எந்த மரியாதையும் இல்லாம ஒரு சாதாரணமான நிகழ்வுக்கு கூட யாரும் என்ன பண்ண மாட்டேன்றாங்க, அவங்கள கூட மாட்டேன்றாங்க. வருத்தமா இருக்கு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தங்களை உணர்ந்து கொள்ளாத காரணத்தினால் தன்னில் இருக்கின்ற கிறிஸ்து எடுக்கப்பட்டவுடன் பாத்தீங்கன்னா தனிமையாக தள்ளப்படுகிறார்கள். ஏராளமான பேராயர்களை நான் பார்க்கிறேன், இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே புதிதாக பதவியேற்றுக் கொண்ட bishop அனைவரும் பாத்தீங்கன்னா நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை சுமக்கின்ற கழுதை என்பதை தயவு செய்து மனதில் கொள்ளுங்கள்.
இதை நான் இவ்வளவு அதிகாரமா சொல்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா, வேதாகமத்துல நம்ம படிக்கும் பொழுது யோவான் 3ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இயேசுவானவர் யோவான் ஸ்நானன்ட்ட ஞானஸ்நானம் எடுத்த உடனே ஆவியானவர் புறாவை போல வந்து என்ன பண்ணுவார், இறங்குவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சத்தம் கேட்கும், இவர் என் நேச குமார் சொல்லி என்ன பண்றாரு, கர்த்தராகிய தேவன் என்ன பண்றாரு, சொல்றாரு. அதற்கு அடுத்த வசனத்தை பாத்தீங்கன்னா தான், அதாவது 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல எங்க போறாரு, பிசாசினால் சோதிக்கப்படும்படிக்கு வனாந்தரத்துக்கு போறாரு. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. He is anointed from the heaven. பரலோகத்திலிருந்து என்ன பண்றாரு, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, பிசாசுனால சோதிக்கப்படுறதுக்காக என்ன பண்றாரு, வனாந்தரத்துக்கு போறாரு. அந்த வனாந்தரத்துல தான் டெஸ்டிங். அந்த டெஸ்ட்ல தான் என்ன பண்றாரு, ஜீசஸ் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பரிசுத்தமாக தன்னுடைய ஊழிய பாதையில் பிரவேசித்து சிலுவை வரைக்கும் என்ன பண்றாரு, உண்மையா இருக்காரு. ஆனா இங்க என்ன நடக்கு பாருங்க, you are also anointed. நீங்கள் என்ன பண்றீங்க, அபிஷேகம் பண்ணப்படுறீங்க, பேராயராக அபிஷேகம் பண்ணப்படுறீங்க. அடுத்து எங்க போறீங்க, ஏசி ரூம்ல போறீங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுது, அறுசுவை விருந்து கவனிப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஒரே ஷாலு, மாலை, மரியாதை, பேரு, புகழ், போட்டோ. ஐயோ ஐயோ ஐயோ. நீங்களும் எங்க போனோம், வனாந்தரத்துக்கு போனோம், தனிமைக்கு போனோம். ஆண்டவரே, சாதாரண ஒரு மனுஷனாக இருந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துக்கே பேராயராக மாற்றிருக்கிறாரு. என்ன நான் தாழ்மைப்படுத்துறேன், என்ன நான் என்ன பண்றேன், உங்களுக்கு முன்பாக என்ன பண்றேன், நான் வணங்குறேன். என்ன வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் எடுத்து பயன்படுத்துன்னு சொல்லி என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் தாழ்த்த வேண்டும். எதுக்குங்க மாலை, எதுக்குங்க சால்வை, எதுக்குங்க இதுவரைக்கும் பார்க்காத எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர் உங்களை வந்து பார்க்கணும்? அப்போ உங்களுக்கு மரியாதை இல்ல, நீங்க சாதாரண மனுஷன் தான், அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே ஆள் தான். ஆனா உங்களுக்கு வந்த அந்த பதவிக்கு தான் இப்ப மரியாதை வந்திருக்கு. இந்த பதவியை தேடி வந்த மனுஷனை நீங்க எதுக்குங்க என்ன பண்ணணும், அனுமதிக்கணும் அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி. நீங்கள் எப்பொழுதும் பாத்தீங்கன்னா கர்த்தரை சுமக்கின்ற கழுதையாகவே இருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க, எந்த பரிசுத்த குலைச்சலும் உங்களுக்கு வராதுங்க, எந்த மனுஷனும் உங்களை பார்த்தா பயப்படுவான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உங்களை வந்து ஒருத்தர் சந்திச்சு சால்வை போட்டு உங்களுக்கு கூட போட்டோ எடுத்தோன்னு என்ன பண்றீங்க, அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதுக்கு செய்யறதுக்கு என்ன பண்றீங்க, நீங்க உங்களை ஒப்பு கொடுத்துறீங்க. நீங்க எல்லா விஷயத்தையும் என்ன பண்றீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிருவீங்க. அதற்கு பிறகு என்ன நடக்கும், என்னைக்காவது ஒரு நாள் இந்த பதவிக்கு பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் அவர் சொல்றதை செய்யலன்னா அன்று ஆவியானவர் உணர்த்துறான்னு சொல்லி நீங்க என்ன பண்ணாங்க, விலகி போக நினைச்சாலும் போக முடியாது, உங்களை விற்று விடுவார்கள். எப்படி அந்த கழுதையை வித்தாங்களோ அது போல விற்று விடுவார்கள். அன்று பாத்தீங்கன்னா உங்களுடைய மேன்மை எல்லாம் என்ன பண்ணும், உங்களை விட்டு அகன்று போகும். உங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. அந்த பரிதாபமான ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். எனவே இன்று உங்களுக்கு வந்த பதவி கழுதையான உங்கள் மேல் கர்த்தர் ஏறி இருக்கிறார் என்பதை மட்டும் தயவு செய்து கவனத்தில் கொண்டு செயல்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா பரிசுத்த பவுல் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல அழகா சொல்றாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன்னு சொல்லி நம்ம அழகா சொல்றாரு. எனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அனுமதியும் இருக்குங்க. என்ன வேணா நீங்க செய்யலாம். நினைச்சா அப்பாயின்மெண்ட் போடலாம், நினைச்சா டிரான்ஸ்பர் போடலாம், நினைச்சா என்ன பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனாலும் உங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் அது வந்து தகுதியாயிராது. அது போல பாத்தீங்கன்னா எதற்கும் நீங்க அடிமைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றைக்கே பரிசுத்த பவுல் இதை அழகாக எழுதி வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் என்றைக்குமே கர்த்தரை சுமக்கின்ற கழுதை தான். ஒருவேளை இந்த கழுதையை விட்டு கர்த்தர் இறங்குவார் என்றால் உங்களை நிச்சயமாக இந்த உலகம் கைவிடும். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் தான் உங்களுடைய வாழ்க்கை கடைசி காலத்தில் செல்லும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.